Friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா மார்னிங் சீக்கிரம் எழுந்து வெளியே கோலம் போட்டு விளக்கும் ஏற்றியாச்சு. விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிறது வந்து 6 மணிக்கு. ஆனால் நான் வந்து 5:45 5:30க்கெலாம் விளக்கேற்றி பூஜையும் முடிச்சாச்சு. பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்து வந்து நான் சமையல் வேலைக்கே போவேன். சாமிக்கு பிரசாதமாக என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். என்ன இருக்குன்னா மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து சாக்லேட் அந்த மாதிரி இருந்தாலும் வந்து நான் சாமிக்கு பிரசாதமாக வச்சுடுவேன். நான் டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு காமிக்கிறேன். 6:30 மணிக்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் வச்சுருக்கேன் இங்கே. ஏன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து சாம்பாருக்காக வந்து காய் தாளிச்சிருக்கேன். இன்னும் பருப்பு வந்து கடைஞ்சி அதில் ஊற்றணும். அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் சாப்பாடு நிறைய இருக்கும், ஏன்னா அம்மா இருக்காங்க. அதனால் 5 பேருக்கு சமையல் அப்படின்றதால கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரசம். இந்த பக்கம் வந்து மாவு பார்த்திங்கன்னா வந்து நைட்டே மாவை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். காலையில் இட்லிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக மாவே சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசி மட்டும்தான், நான் வீட்டு அரிசிலாம் எதுவுமே போடுறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இவ்வளோ தான். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா என்ன பொரியல்னால் காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து வடிகட்டி எடுத்து தான் தொக்கு மாதிரி சாம்பாருக்கு தொட்டுக்க பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பசங்களும் வந்து சமையல் ரெடி பண்ணோடனே பேக் பண்ணிவிட்டு காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் வேர்க்கடலை சட்னி. எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி சட்னி என்ன இருக்குன்னா தேங்காய் உடச்சிக்கடலை சட்னி இல்லைனா வேர்க்கடலை சட்னி, இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி அதிகமாக பண்ணுவோம். ஏன்னா உடம்புக்கும் நல்லது அப்படின்றதால அடிக்கடி வேர்க்கடலை சட்னி செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் இட்லி சாப்பிட்டுட்டு லஞ்சும் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. பாப்பா எதுக்காக அங்கே படுத்துட்டு இது பண்ணுறான்னா நான் தான் ஊட்டி விடணுமா, ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் பல்லு வலிக்குது, அதனால் வந்து அவளால் சாப்பிட முடியல. இது பார்த்திங்கன்னா ஃப்ரை மாதிரி தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது காலிஃப்ளவர் இந்த மாதிரி பண்ணும்போது பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து சரி காலையில் சாப்பிட்டே போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வந்து சாப்பிட வந்துட்டார். மார்னிங் வந்து மோஸ்ட்லி வந்து இட்லி தோசை இப்படி தான் இருக்கும். ரொம்ப ரேராக அவர் சாப்பிடாதப்ப வந்து சத்து மாவு கஞ்சி, அப்புறம் வந்து கேழ்வரகு கஞ்சி இப்படி இருக்கும். அவர் சாப்பிட்றப்ப எப்பவுமே நான் இட்லி ஊற்றிடுவேன். அம்மா வேறு இருக்கிறதால கம்பல்சரி வந்து இட்லி தோசை செஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாங்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்காங்க. நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை கூப்பிட்டு போக சொல்லிவிட்டு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவர் இருக்கிறாரு அப்படின்னா வந்து மோஸ்ட்லி நான் வந்து 8 மணிக்கு வந்து கிளம்பிடுவேன். பாப்பாவை அவர் கூப்பிட்டு போயிடுவார் அப்படின்றதுக்காக. அம்மா தான் பாப்பாவுக்கு இன்றைக்கி தலைவாரி விட்டாங்க, அதனால தான் வெளியே உக்காந்துட்ருக்காங்க. பாப்பாங்களுக்கு சின்ன பாப்பாவுக்கு நான் வந்து வாரி விட்டேன். பெரிய பாப்பாவுக்கு எப்பவுமே அம்மா இருக்கிறாங்கன்னா அம்மா தான் தலை வாரி விட்டுருவாங்க காலையில்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு, சின்ன பாப்பா தான் பல்லு வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் எனக்கு போகிறதுக்கே மனசு இல்லாமல் அப்படியே சுற்றி சுற்றி கொஞ்சம் நேரம் நின்றுட்டே இருந்தேன். சரிடா சரி டைம் ஆகுது, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டேன். சரின்னு சொல்லிவிட்டு போயிட்டு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் வரும்போது 9, 9:15 ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா போகும்போது ஃப்ரெஷ்ஷாக போக வேண்டியது, வரும்போது வேர்த்து வெள வெளத்து வரேன் நான். ஆனால் இப்படி காலையில் ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் உடம்பு வந்து ரொம்ப இந்த பொழுதுனைக்குமே நம்ம வேலை செய்கிறதுக்கு உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நல்லாவும் இருக்குன்னா அதுக்கு காரணம் எக்ஸசைஸ் தான். மார்னிங்கே நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப ஒரு டைம் குளிப்பேன். மார்னிங் குளித்தாலுமே திரும்ப வந்து குளிச்சுட்டு தான், ஏன்னா சொட்டிங்ஸோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு நான் வந்து பார்லர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன டிஃபனாக இன்றைக்கி சாப்பிட்றேன்னா பப்பாளி தான் சாப்பிட்றேன். பப்பாளி பழம் நான் மோஸ்ட்லி வந்து ஏதாவது ஒன்று அதிகமாக சாப்பிட்றேன்னா நான் வந்து டிஃபன் கட் பண்ணிடுவேன். இப்போ பப்பாளி பழம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால டிஃபன் கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பார்லருக்கு ஒர்க்குக்காக வந்துட்டேன். இப்போ ஒர்க்கு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் 3 மணிக்கு போயிட்டு பாப்பாங்களையும் பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டு டீ காஃபி இல்லை தோசை இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு திரும்ப பார்லர் போயிட்டேன். பார்லர் போயிட்டு நான் வந்து திரும்ப பாப்பாங்களை வந்து 6 மணிக்கு டியூஷன் கூப்பிட வந்திருந்தேன்.
மட்டும் படிச்சா போதுமா?
சரி ஓகே இறங்கி.
அப்புறம் 1 2 3 fill up missing letter கொடுப்பாங்களா? அதையும் படிக்கணுமா? 1 2 3 லைனாக தான் இருக்கு, ஆனால் ஃபில்லப் தான் கொடுப்பாங்களா? சி.
சரி ஓகே. சரி பை பை. பார்த்திங்கன்னா 6 மணிக்கு டியூஷன் கொண்டு போய் விட்டுட்டு நானும் வந்து திரும்ப வந்து பார்லருக்கு வந்துட்டேன். பார்லருக்கு வந்துட்டு ஒரு 8 மணி வரைக்கும் இருப்போம். 8 மணிக்கு வந்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு வீட்டில் பசங்களை வந்து 8 மணிக்கு டியூஷன்லேருந்து கூப்பிட்டுப்பேன். டியூஷன்லேருந்து கூட்டின்னு போயிட்டு பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து இன்றைக்கி தோசை தான் பண்ணியிருக்கேன், சாம்பார் தோசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசை போட்டு சாப்பிட்டுட்டு நானும் பார்த்திங்கன்னா தோசை சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்தால் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே சாப்பிட்ருவோம் அவர் வர்றதுக்கு முன்னாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.